ஜனநாயகன் படக்குழுக்கு தளபதி ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. இந்த நிலைமையில ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசரும் படத்தோட டைரக்டரும் ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தளபதி தமிழ் சினிமால உச்ச நட்சத்திரமா இருக்கும் போதே சினிமால இருந்து அரசியலுக்கு போறாரு. இதுதான் அவரோட கடைசி படம். அதனால ஜனநாயகன் படத்தோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிஞ்சதுமே தளபதியோட ரசிகர்களை கொஞ்சம் பேரை வர வச்சு ஒரு விழா ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி படத்தோட டைரக்டரும் தயாரிப்பாளரும் முடிவு செஞ்சதா சொல்லப்படுது. ஆனா இந்த விஷயத்தை தளபதி கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரியான ஏற்பாடுகள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மறுத்துட்டாராம். ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்ட்டு தளபதி கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட சினிமா கெரியர்ல கடைசி நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா எமோஷனலா இருப்பேன். அப்படிப்பட்ட சமயத்துல இந்த மாதிரியான நிகழ்ச்சி நீங்க நடத்துனீங்கன்னா அந்த எமோஷனல் இன்னும் அதிகமாயிரும், அது சரியா இருக்காது. அதனால வழக்கம் போல ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லிட்டாராம். தளபதி சொல்றது 100% கரெக்ட் தான். அவர் சினிமால இருந்து வெளியில போறத நம்மளாலேயே ஏத்துக்க முடியல அப்படிங்கிறப்ப இத்தனை வருஷமா உழைப்ப போட்டு கஷ்டப்பட்டு இந்த இடத்தை அடைஞ்சிருக்காரு. சோ அவரு இந்த ஃபீல்டை விட்டுட்டு வெளியில போறது எவ்வளவு பெரிய வருத்தத்தை அவருக்கு கொடுக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தளபதியை நம்ம விட்டுறக்கூடாது, நம்மளை நம்பிதான் அரசியலுக்குள்ள வராரு. சோ இந்த முதல் எலெக்ஷன்லயே தளபதி முதலமைச்சர் ஆகணும், நம்ம தான் ஆக்கி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.